Hi friends, welcome to our channel. So இன்னைக்கு கிளாஸில் வந்து நாம ஜென்ரல் ஸ்டடீஸில் 6th வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடும் உடைய கிளாஸ் நோட்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து 6th தமிழுக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் வந்து நம்ம லைன் பை லைன் நோட்ஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து பார்க்கலாம். இதனுடைய நோட்ஸுடைய பிடிஎஃப் வந்து நம்மளுடைய டெலகிராமில் வந்து ஆல்ரெடி நம்ம முடிஞ்ச கிளாஸ்க்கெலாம் வந்து டெலகிராமில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இந்த கிளாஸும் வந்து நம்ம அப்கமிங் கிளாஸஸ் எல்லாமே வந்து டெலகிராமில் தான் வந்து பிடிஎஃப் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஷின், எதன் சரிவோடு இந்தியாவின் நகரமயமாதலின் முதல் கட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது? ஸோ எதனுடைய அழிவுக்கு பிறகுனா சிந்து சமவெளி நாகரிகத்துடைய சரிவுக்கு பின் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய நகரமயமாதலுடைய முதல் கட்டம் வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆரியரின் வருகை வந்து எந்த காலகட்டம்னா நம்ம கிமு 1500லேருந்து 600 இந்த காலகட்டத்தில் தான் வராங்க ஆரியர்கள். ஸோ அந்த காலகட்டத்தை வந்து வேத காலம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஆரியர்கள் வந்து இந்தோ ஆரிய மொழியை வந்து பேசுகிறாங்க. ஸோ அவர்களுடைய நமக்கு இந்த வேத காலம் அப்படின்னு எடுத்துட்டானாலே ஃபுல்லாக வந்து ஆரியர்களை பற்றி தான் வந்து படிப்போம். ஸோ இப்போ ஆரியர்கள் வந்து எந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்னா 1500லேருந்து 600 காலகட்டம் கிமு. சரிங்களா? ஸோ அவங்க வந்து எந்த காலம், அவங்களுடைய வருகை எந்த காலம்னு சொல்கிறாங்கன்னா வேத காலம் சொல்கிறாங்க. அவங்க பேசின மொழி வந்து இந்தோ ஆரிய மொழி. ஸோ அவங்களுடைய தொழில் எப்படி இருந்ததுன்னா கால்நடை வந்து மேய்ப்பரவாக இருந்தாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து கால்நடை மேய்ப்பவர்கள்ன்றதுனால ஒரே இடத்துல வந்து வாழ்ந்தவங்க, நிலையா ஒரு இடத்துல வாழ்ந்தவங்க கிடையாது. இடம் விட்டு இடம் வந்து குடிபெயர்ந்து செல்லக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஆரியர்கள் வந்து எந்த காலத்துல வந்தாங்க, அவங்களுடைய மொழி, அவங்களுடைய தொழில் பார்த்தோம். ஸோ அவங்களாம் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்ற கொஷின் கேட்பாங்க. ஸோ அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னா மத்திய ஆசியாவிலேருந்து வராங்க. சரிங்களா? ஸோ எந்த கணவாய் வழியாக வராங்கன்னா கைபர் கணவாய் வழியாக வராங்க. சரிங்களா? ஸோ கைபர் கணவாய் வழியாக மத்திய ஆசியாவிலேருந்து வந்திருக்காங்க அவங்க. சரிங்களா? கால்நடை மேய்க்கிறது மட்டும் இல்லாமல் வேளாண்மையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அக்ரிகல்ச்சரில் அவங்க என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறையை தான் வந்து அவங்க பின்பற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலகட்டம் பரப்பு சான்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ புவியியல் பரப்பு அவங்க எங்கே வந்தாங்கன்னா வட இந்தியாவில் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்ந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கற்காலம், காலம் வந்து 1500லேருந்து 600 வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ சான்றுன்னு பார்த்தோம்னா வேத கால இலக்கியங்களில் வந்து ஆரியர்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நாகரிகத்தினுடைய இயல்பு என்னவா இருந்ததுன்னா அது ஒரு கிராம நாகரிகம் தான். நம்ம சிந்து சமவெளியெல்லாம் வந்து நகர நாகரிகம்னு பார்த்துருப்போம். இங்கே வேத காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் வாழ்ந்தது ஒரு கிராம நாகரிகத்தில் தான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ இந்த அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறைனா என்னன்னா, இந்த முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா நிலத்துல மேலே மரம் செடி கொடி எல்லாத்தையும் வந்து வெட்டி எரிக்கப்படுவாங்க. சரிங்களா? அப்போது அந்த நிலத்தின் குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண் செய்து அதன் பின் நிலம் கைவிடப்படும். பின்னர் மக்கள் மற்றொரு இடத்திற்கு சென்று இதே போன்று வேளாண்மை செய்ய தொடங்குவார்கள். சரிங்களா? ஸோ அந்த இப்போ அவங்க ஒரு லேண்டில் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறாங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா மரம் செடி எல்லாத்தையும் வந்து வெட்டி இதில் வந்து கொளுத்திடுவாங்க. சரிங்களா? வெட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பல் மேலே தான் வந்து அவங்க அக்ரிகல்ச்சர் வந்து பண்ணுறாங்க.
இதை தான் வந்து அழித்து எரித்து சாகுபடி செய்யும் முறைன்னு சொல்கிறாங்க. ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களின் வாழ்விடங்களும். ஸோ ஆரியர்கள் வந்து இந்தியாவில் எங்கே வாழ்ந்தாங்க? சரிங்களா? ஸோ ஆரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடமிட்டு இடம் வந்து செல்வாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ அது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா நாடோடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் வந்து நாடோடிகளாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய முக்கியமான தொழில் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க மேய்ச்சல் சமூகத்தினராக இருந்தாலும் அவங்க கால்நடைகள் தான், கால்நடை மேய்ப்பவர்கள் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். அப்படியே முக்கிய சொத்தாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஆரியர்கள் இந்தியாவில் எங்கே வாழ்ந்திருக்காங்கன்னா பஞ்சாப் பகுதியில் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ அப்போது அந்த பகுதியை வந்து சப்த சிந்து அப்படின்னு வந்து அழைச்சிருக்காங்க. சப்த சிந்து, சப்த சிந்துன்னா என்னன்னா 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி தான் சப்த சிந்து. ஸோ ஏறத்தாழ வந்து ஆரியர்கள் ஏறத்தாழ டேஷ்ல ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியை குடியமர்ந்தனர். சரிங்களா? ஸோ பஞ்சாப்ல இருந்து அவங்க மெல்ல நகர்ந்து எந்த காலகட்டத்தில் வந்து சிந்து கங்கை சமவெளியில குடியேறினாங்கன்னா அவங்க கிமு 1000த்துல வந்து பார்த்தீங்கன்னா சிந்து கங்கை சமவெளி பகுதியில் அவங்க குடியேறியிருப்பாங்க. சரிங்களா? இரும்பு கோடாரி. சரிங்களா? ஸோ அவங்க கலப்பை எப்படி இருந்ததுன்னா, ஸோ அவங்க என்ன முறையில விவசாயம் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ஸோ அவங்களுடைய கலப்பை எப்படி இருந்ததுன்னா இரும்பு கோடாரி. சரிங்களா? இரும்பு கோடாரி இரும்பிலான கொழுமுனை கொண்ட கலப்பையை வந்து அவங்க பரவலாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆரியர்கள் வாழ்ந்த காலத்தில் 4 வேதங்கள் மொத்தம் வந்து இருந்திருக்கு. அப்போ அந்த 4 வேதங்கள் என்னென்னா ரிக், யஜுர், சாம, அதிர்வனா. ஸோ வேதங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4, அந்த 4 வந்து பார்த்திங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதிர்வனா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ வேதகால இலக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2 பிரிவாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதிகள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்மிருதிகள் அப்படின்ட்டு ரெண்டாக வந்து பிரிப்பாங்க. ஸோ இந்த ஸ்ருதிகள் அப்படின்னா என்னென்னா 4 வேதங்களும், ஸோ இந்த ஸ்மிருதிகள் அப்படின்றதுல எதெல்லாம் அடங்கும்னா 4 வேதங்கள், ஆகமனங்கள், புராணங்கள், பிராமணங்கள், ஆரியங்கள் மற்றும் உபநிடத்திரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மிருதியில வந்து ஸ்ருதிகளில் வந்து அடங்கும். சரிங்களா? ஸ்ருதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், பிராமணங்கள், ஆரியங்கள், உபநிடத்திரம்லாம் அடங்கும். ஸோ இந்த ஸ்ருதிகளில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புனிதமானவையாவையும் அது நிலையானவையாவையும் கேள்வி கேட்கப்பட முடியாத உண்மை அப்படின்னு கருதப்பட்டது. இந்த ஸ்ருதி அப்படின்றதுனா என்னன்னா கேட்டல் இல்லைன்னா எழுதப்படாதது அப்படின்ட்டு பொருள் கொண்டுள்ளது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்லாம் கேட்கல, ஸோ இப்போலாம் வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இன்டெப்த்தாக வந்து பார்த்துக்கிறது நல்லது. இவை வந்து பார்த்திங்கன்னா வாய்மொழியாக அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டது. சரிங்களா? ஸோ அதுவே ஸ்மிருதிகள்னா என்னென்னா தாந்திரங்கள், இதிகாசங்கள் ஆகியன மதம் குறித்த போதனை கொண்ட நூலாக இருந்தது அது. இவையெல்லாம் வந்து இந்த ஸ்மிருதிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிலையானவையா இல்லை, தொடர்ந்து வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டதாக தான் இருந்தது. சரிங்களா? ஸோ இதனுடைய பொருள் என்னன்னா இறுதியாக பிரதிகளாக எழுதப்பட்டது தான் வந்து இந்த ஸ்மிருதிகள். சரிங்களா? ஸ்ருதி வந்து சரிங்களா? ஸ்ருதின்றது வந்து கேட்டல் அல்லது எழுதப்படாதது. ஸ்மிருதின்றது வந்து பிரதியாக எழுதப்பட்டு பிரதின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இறுதியாக எழுதப்பட்ட பிரதி. ஸ்ருதிக்கும் ஸ்மிருதிக்கும் வந்து என்ன பொருள்ன்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ வேத நூல்கள் வந்து இரண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஸ்ருதி, ஒன்று ஸ்மிருதி. ஸோ ஸ்ருதின்றது வந்து பார்த்திங்கன்னா 4 வேதங்கள், ஆரணங்கள், உபநிடத்திரம், பிராமணங்கள் இதெல்லாம் வந்து அடங்கியது. ஸ்மிருதின்றது வந்து பார்த்திங்கன்னா இதிகாசங்கள், புராணங்கள். ஸோ ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விஷ்ணு புராணம். நெக்ஸ்ட் வந்து சூத்திரங்கள், தர்மசூத்திரம், மனுசூத்திரம், நாத ஸ்மிருதி. சரிங்களா? மனுஸ்மிருதி, நாதஸ்மிருதி. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்மிருதியில் வரும். ஸோ ஸ்ருதியில் எது வருது, ஸ்மிருதியில் எது வருது அப்படின்றத ரிமைண்ட் பண்ணிக்கணும் நம்ம. சரிங்களா? ஸோ இந்தியாவின் தேசிய குறிக்கோள் என்னென்னா, ஸோ இதெல்லாம் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டு. ஸோ சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்றது என்னென்னா வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் வந்து எங்கேருந்து நமக்கு எடுத்திருக்காங்கன்னா உபநிடத்திலிருந்து தான் நமக்கு எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதனுடைய தொல்பொருள் சான்றுலாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ சிந்து மற்றும் கங்கை நிலப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானியல் ஆய்விடங்களில் வந்து நமக்கு இரும்பிலான கருவியும் மட்பாண்டங்களும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த வேத காலத்தை வந்து ரெண்டாக வகைப்படுத்துகிறாங்க. சரிங்களா? தொடக்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிக்வேத காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா தொடக்க வேத காலம், இல்லைன்னா ரிக்வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொடக்க வேத காலத்தை ரிக்வேத காலம் சொல்கிறாங்க. இந்த பின் வேத காலம் வந்து பார்த்திங்கன்னா 1000லேருந்து 600 வரைக்கும் சொல்கிறாங்க. தொடக்க ரிக்வேத காலம் வந்து 1500லேருந்து 1000 வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ரிக்வேத கால அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த உறவுகளை வந்து அடிப்படையாக கொண்டுள்ளது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த குலம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அரசியலுடைய அடிப்படை அளவு தான். சரிங்களா? இப்போ ஒரு அரசர் இருக்காருன்னா அவங்களுடைய தலைமுறை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மன்னராக வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரத்த உறவுகளை கொண்டு தான் வந்து அந்த அரசியல் வந்து செயல்பட்டது அப்படின்றாங்க. ஸோ அந்த அரசனுடைய தலைவரை வந்து குலபதி அப்படின்னு சொல்கிறாங்க. பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கிராமம் வந்து சொல்கிறாங்க. அந்த கிராமத்தோட தலைவரை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா கிராமினி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போது ஒரு பல கிராமங்கள் சேர்ந்த தொகுப்பதை வந்து விஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த விஸ்வுடைய தலைவர் யாருன்னா விஜயபதியாக இருப்பார். சரிங்களா? ஸோ இந்த ஜனா அப்படின்ற குழுவோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ராஜன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஜனான்றது வந்து ஒரு இனக்குழு, அதனுடைய தலைவரை வந்து ராஜன் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனஸ்கோபா அப்படின்றது வந்து என்ன மீனிங்னா மக்களின் பாதுகாவலர்னு அர்த்தம். சரிங்களா? ஜனஸ்யா கோபான்றது வந்து மக்களின் பாதுகாவலர்னு சொல்கிறாங்க. ஸோ ரிக்வேத காலத்தில் பார்த்தோன்னா பல இனக்குழு அரசுகள் இருந்திருக்காங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் வந்து பரதர், மச்சையர், புரு அப்படின்ட்டு பல அரசுகள் வந்து செயல்பட்டுருக்கு ரிக்வேத காலத்தில். ஸோ அங்கே இருந்த அரசர்கள் எப்படி இருக்காங்கன்னா இனக்குழுவை சேர்ந்தவர்களை வந்து பாதுகாப்பு தான் வந்து இந்த ராஜனுடைய முக்கிய பொறுப்பாக இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அவருக்கு அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இனக்குழு மன்றங்கள்னா விதாத்தா, சபா, சமிதி, கணா அப்படின்ற அமைப்புகளும் வந்து மன்னர் கீழே வந்து செயல்பட்டுருக்கு. இந்த விதாத்தா அப்படின்றது என்னன்னா இனக்குழுடைய பொதுக்குழு. சரிங்களா? மிகவும் பழமையானது எதுன்னா இந்த விதாத்தா தான். சரிங்களா? ஸோ சபான்றது வந்து பார்த்திங்கன்னா மூத்தோர்களினுடைய மூத்தோர்களை கொண்ட மன்றம் தான் வந்து சபான்னு சொல்றாங்க. இதே சமிதின்றது வந்து மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு வந்து சமிதி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அரசர் வந்து அவருக்கு உதவி செய்வதற்கு ஒரு தலைமை புரோகிதர் வந்து இருக்காங்க. சரிங்களா? தலைமை குருவை தான் வந்து புரோகிதர்னு சொல்றாங்க. ஸோ அப்படி ஒருவர் வந்து பணியில வச்சிருக்காங்க. இந்த அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களுக்கு வந்து அரசருக்கு வந்து சேனானி, சேனானினா படை தளபதி வந்து உதவியா இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், கிராமங்களுடைய தலைவர் வந்து கிராமணின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து எந்த நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் குடியேறினாங்க நம்ம பார்த்துருக்கோம்னா கங்கை, யமுனை. சரிங்களா? பார்த்தீங்கன்னா இங்கேயும் பரம்பரை அரசு வந்து தோன்றியது. ஸோ அப்போ என்ன ஆட்சி முறை இருந்ததுன்னா முடியாட்சி முறையில் தான் அரசர்களுக்கு வந்து அதிகாரம் வந்து அளிச்சிருக்காங்க. அரசர்கள் தங்கள் நிலையை வலுப்படுத்தி கொள்ள பல சடங்குகளும் யாகங்களும் வந்து நடத்தியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா இது முன்வேத காலத்துல. இதுவே பின்வேத காலத்துக்கு வந்தோம்னா பல ஜனாக்களும் பல இனக்குழுக்களும் வந்து இணைக்கப்பட்டது. சரிங்களா? இணைக்கப்பட்டு ஜனபதங்கள் இல்லைன்னா ராஷ்டிரியங்களா அது வந்து உருவாகியிருக்கு. சரிங்களா? அப்போ அதை சமிதி சபா அப்படின்றதுக்கு முக்கியத்துவம் வந்து எழுந்தது. ஸோ சமிதினா என்னதுன்னு பார்த்தோம், சபானா என்னன்னு பார்த்துட்டோம் நம்ம. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமும் விதாத்தான்ற மன்றமும் இல்லாமல் போய் புதிய அரசுக்கெல்லாம் வந்து உருவாயிருந்தது. சரிங்களா? ஸோ பாலி என்பது மக்கள் தாங்களாகவே முன் வந்து அரசனுக்கு கொடுத்து வந்த காணிக்கை பேர் தான் வந்து பாலி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ பின்வேத காலத்துல இந்த பாலின்றது வந்து ஒரு வரியா வந்து மாற்றம் பெறுது. சரிங்களா? ஸோ பாலின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வரி எதுக்காக வசூலிக்கப்பட்டதுன்னா விவசாயிகளுடைய மகசூல்களிருந்தும் கால்நடைகள்லேருந்து 1/6 பங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வரியாக வந்து செலுத்தியிருக்காங்க. ஸோ அந்த கால வேத காலத்தில் இருந்தக்கூடிய சமூக அமைப்பு எப்படி இருந்ததுன்னா வேதகால சமூகம் வந்து ஒரு தந்தை வழி சமூகமாகவும், ஸோ அப்போது ஆரியர்களை வந்து நிறத்தின் அடிப்படையில் வந்து பிரிக்கிறாங்க. ஸோ வெள்ளை நிற தோல் கொண்டவர்கள்லாம் வந்து ஆரியர்கள்னும், கருப்பு நிற தோல் கொண்டவர்கள் வந்து ஆரியர்கள் இல்லாதவர் அப்படின்னு வந்து வேறுபடுத்தியிருக்காங்க. ஸோ ஆரியர்கள் அல்லாத மனிதர்களை வந்து தசையுக்கள் இல்லைன்னா சாதர்கள்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ வேத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல வந்து 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. ஸோ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா விசுன்னும், போர் வீரர்களை வந்து சத்திரியர்கள், மதகுருமார்களை வந்து பிராமணர்கள்னும் வந்து அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பிற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா திறன் கொண்ட ஆரியர் அல்லாதவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தனது சமூகத்திற்குள் கொண்டு வர நேர்ந்திருக்கு அவங்களையும். ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வர்ண முறை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வர்ண முறை அப்படின்னா என்னன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ மதகுருமார்களை வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள்னும், போரிடவர்களை சத்திரரும், பொதுமக்களை விஷ்ணு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நில உடைமையாளர்களை வந்து வைசியர்கள்னும், வேலை திறன் கொண்டவர்களை வந்து சூத்திரர்கள்னும் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து 4 படிநிலைகளாக வந்து சமூக அமைப்பை வந்து பிரிச்சிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேத காலத்துல கற்க அதிக அளவு வந்து இலக்கிய சான்றுகள் வந்து இருக்குதுன்றாங்க. ஆனால் பொருள் பயன்பாட்டுடைய பொருள் சான்றுகள் வந்து அதிகமாக கிடைக்கல அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வேத காலத்துல பெண்களின் நிலையை வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேத காலத்துல எப்படி இருந்தது, பின் வேத காலத்துல எப்படி இருந்ததுன்ட்டு வந்து சொல்றாங்க. ரிக்வேத காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து ஓரளவு சுதந்திரமாகவும் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் தலைவியாகவும் மதிக்கப்படுறாங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் கணவரின் வீட்டில் வந்து சடங்குகள் வந்து நடத்துறாங்க. அப்போ குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல் வந்து பற்றி அறிந்து இருக்கவில்லை அவங்க. சரிங்களா? கைப்பெண் மறுமணத்தை பற்றியும் செய்து கொள்ளவும் வந்து தடையும் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இருந்த போதிலும் பெற்றோரின் சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொத்துரிமை வந்து பெண்களுக்கு வந்து மறுக்கப்படுது. பொது நிகழ்வுகள்லையும் பெண்கள் வந்து எந்த பங்கும் வகிக்காம இருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேத காலத்துல பெண்களுடைய நிலை. இதே பின்வேத காலத்துக்கு வரும்போது அவங்க குடும்பத்திலையும் சமூகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து நிலையும் பங்கும் குறைந்து தான் இருந்தது. சரிங்களா? பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சடங்குகளை நடத்த முடியாத நிலையும், திருமணமானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பான பொது விதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமாகவும் குழப்பமாகவும் இருந்திருக்கு. ஸோ பலதார மணம் வந்து சாதாரணமாக நடந்திருக்கு. கைப்பெண் மறுமணத்துக்கு வந்து ஊக்கம் அளிக்கப்படவில்லை. சரிங்களா? பெண்களுக்கு கல்வி மறுக்கவும் படுது, கலப்பு திருமணமும் வந்து நிராகரிக்கப்படுது. சரிங்களா? ஸோ பொருளாதாரம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், அவங்க வந்து கால்நடை மேய்ச்சலுக்கும் வேளாண்மையும் வந்து கலந்தது அப்படின்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஸோ இந்த கால்நடை மற்றும் வேளாண்மை இல்லாமல் வேற என்ன தொழிலாம் இருந்திருக்குன்னா, மர வேலை செய்வோர், தேர் செய்வோர், மண்பாண்டங்கள் செய்வோர், உலோக வேலை செய்வோர், துணி நெய்வோர், தோல் வேலை செய்வோர், இவங்க எல்லாருமே வந்து இருந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பசுக்கள், வெள்ளாடு, செம்மறி ஆடு, காளைகள், நாய்கள் இது எல்லாமே வந்து வீட்டு விலங்குகளாக வந்து பழக்கப்படுத்தியிருக்காங்க. ஸோ சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆரியர்கள் வந்து நிரந்தரமாக குடியேறியிருக்காங்க. அவங்க வந்து வேளாண்மை வந்து செய்ய தொடங்கியிருக்காங்க. முக்கியமான பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்லின்னு சொல்கிறாங்க. ஸோ சிந்துவெளி மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையும் பருத்தியும் வந்து சிந்துவெளி மக்கள் வந்து பயிர் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேத காலத்தில் வந்து எந்த ஒரு குறிப்பும் வந்து சொல்லலை அப்படின்றாங்க. ஸோ அப்போது ஆரியர்களுடைய முக்கியமான தொழில் என்ன, பயிர் என்னவா இருந்ததுன்னா பார்லியாக தான் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வருடமும் வந்து இருபோகம் வந்து சாகுபடி செஞ்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின் வேத காலத்துக்கு வந்தோம்னா வெள்ளாடு, செம்மறி ஆடு, குதிரை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேத காலத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பின் வேத காலத்துல வந்து யானைகளையும் வந்து பழக்கப்படுத்தியிருக்காங்க. கலைஞர்களோடு நகை செய்வோர், சாயத்தொழில் செய்வோர், உலோகம் உருக்குவோரும் வந்து பின்வேத காலத்துல வந்து இருந்திருக்காங்கன்றாங்க. ஸோ இந்த காலத்துல பின்வேத காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடு எப்படி இருக்குன்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்டங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேளாண் செய்யப்படக்கூடிய பொருளை கலப்பை எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா இரும்பு கொழுமுனை கொண்டதுன்ட்டு ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்டே வந்து பார்த்துருக்கோம். ஸோ இரும்பு கொழுமுனை கொண்ட கலப்பை மற்றும் இரும்பு கோடாரியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ முக்கியமான பயிராக வந்து நெல், கோதுமை, பார்லி வந்து பயிர் செஞ்சுருக்காங்க. ஸோ வேளாண் வளர்ச்சி பெறதுனால நிலங்கள் மீது வந்து தனி உரிமையும் வந்து அவங்களுக்கு உருவாக்கியிருக்கு. சரிங்களா?
கலைஞர்களும் வந்து வளர்ந்து உபரி வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி அதிகரித்து வணிகத்திற்கு வந்து இட்டு சென்றது. வணிகம் வந்து பெருகினால பண்டமாற்று முறையை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ பண்டமாற்று முறைனா வந்து ஒரு பொருளை கொடுத்து வேறொரு பொருளை வந்து வாங்குறது. ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேத காலத்தில் தங்க நாணயங்களும் வெள்ளி நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. தங்க நாணயத்தை வந்து பார்த்திங்கன்னா நிஷகா சத்மனா அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணாலா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிக்வேத கால மக்கள் வந்து எந்த உலோகம்லாம் அறிஞ்சிருந்தாங்கன்னா தங்கத்தை வந்து ஹரண்யானோ, இரும்பு வந்து ஷியாமா, தாமிரம் அந்த செம்பை வந்து அயாஸ்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மத வழிபாடு எப்படி இருந்ததுன்னா ரிக்வேத காலம் ஆரியர்கள் பெரும்பாலும் நிலம் மற்றும் ஆகாயத்தை வந்து கடவுளாக வழிபடுறாங்க. ஸோ நிலம் வந்து பார்த்திங்கன்னா பிருத்வினும், நெருப்ப அக்னினும், காற்றை வாயுனும், மழையை வருணனும், இடியை வந்து இந்திரனும் வணங்குறாங்க. ஸோ பெண் தெய்வ வழிபாடும் வந்து இருந்திருக்கு. ஸோ அதித்தி, உஷா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதித்தினா நித்திய கடவுள், உஷான்றது வந்து விடியற் காலை தோற்றம். இதை வந்து நம்ம பெண் தெய்வமாக வணங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்களுடைய மத சடங்குகள் வந்து மையமாக வந்து கொண்டுள்ளனர். எதுனா வேத மந்திரங்களையும் பாராயணம் செய்வதே வந்து வழிபாட்டு முறையாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எதற்காக மக்கள் வந்து எதற்காக தெய்வங்களை வணங்கியிருக்காங்கன்னா குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரஜான்னும், பசுக்கள் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள்னும், செல்வம் வந்து பார்த்திங்கன்னா தனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதற்காக இதனுடைய நலனுக்காக மக்கள் வந்து தெய்வ வழிபாடை வந்து வணங்குறாங்க. ஸோ பசு வந்து புனித கடவுளாக வந்து கருதப்படுது. அப்போது கோவில்களும் சிலை வழிபாடும் வந்து இல்லை. சரிங்களா? எப்போனா ஆரியர்கள் காலத்தில். பின்னாளில் மதகுருன்றது ஒரு தொழிலாகவும் பரம்பரை தொழிலாகவும் வந்து மாறுது. ஸோ ஆரியர்கள் அல்லாத கடவுள்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம். சரிங்களா? ஆரியர்களுக்கு அப்புறம் கடவுள்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்திரனுக்கும் அக்னிக்கும் வந்து முக்கியத்துவம் வந்து எழுந்தது. சரிங்களா? ஸோ அப்போது பிரஜாபதி படைப்பவரும், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர் ஆகியவர்கள் வந்து கடவுள்களாக முக்கியத்துவம் பெறுறாங்க. வேள்விகளுக்கும் சடங்குகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் பெறுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து குருகுல கல்வி. ஸோ கல்வி முறை வந்து பார்த்திங்கன்னா குருகுல கல்வி முறை. இதை வந்து பழங்கற்கால கற்றல் கல்வி முறை. ஸோ குருனா வந்து ஆசிரியர், குலம்னா குடும்பம் அல்லது வீடு. இந்த ரெண்டு சமஸ்கிருத வார்த்தையில இருந்து தான் குருகுலம்ட்டு வருது. சரிங்களா? ஸோ குருகுல கல்வின்றது குருவுடன் தங்கி மாணவர்கள் வந்து குருவுடன் தங்கி அவங்களுக்கு சேவை செய்து கற்று அறிவை வந்து பெருக்கிக் கொள்வதுதான் குருகுல கல்வியுடைய முக்கிய நோக்கமாக இருந்திருக்கு. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஏடுலாம் அப்போ கிடையாது. வாய்மொழி மரபில் மாணவர்களுக்கு வந்து பாடங்களை வந்து கற்று மாணவர்கள் வந்து மனப்பாடம் செஞ்சுருக்காங்க. ஸோ என்னெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா 4 வேதங்கள், இதிகாசம், புராணம், இலக்கணம், தர்க்கவியல், நெறிமுறை, ஜோதிடம், கணிதம், இராணுவ புத்திகள், இது எல்லாமே வந்து மாணவர்களுக்கு வந்து கற்றுக்கொள்ளிருக்காங்க. சரிங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பயிற்சி மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுது. ஸோ குருகுல கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது கல்வி அளிக்கப்படலை. ஒன்லி வந்து மாணவர்களுக்கு மட்டும்தான் கல்வி வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 ஆசிரமங்கள் வந்து உருவாகியிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா வயதின் அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்க.
ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிரம்மச்சரியம்ன்றது மாணவர் பருவம், கிரகஸ்தம்ன்றது திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம்ன்றது காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சன்னியாசம்ன்றது வீடு பேர் அடைவதற்காக துறவற வாழ்க்கை மேற்கொள்ளுதல். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் சமகாலம் நிலவிய பண்பாடுகள். சரிங்களா? ஸோ அப்போது வட இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலும், அதாவது தென்னிந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்பாடு எப்படி இருந்திருக்கு அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ தென்னிந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கால வேதகால பண்பாடு வந்து செம்பு கற்கால பண்பாடோட ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் வந்து செம்பையும் கல்லையும் வந்து ஒரே காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால இது செம்பு காலகட்டம்னு அழைக்கப்படுது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா செம்பு காலகட்டம் வந்து முதிர்ந்த ஹரப்பாவில் காணப்பட்டது. சரிங்களா? ஸோ ஹரப்பாவுடைய வீழ்ச்சிக்கு பிறகும் செம்பு கால பண்பாடு வந்து தொடர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு கால பண்பாடும் வந்து பார்த்திங்கன்னா சமகாலத்தை சேர்ந்தவைன்னு சொல்கிறாங்க. ஸோ இரும்பு காலம் வந்து பார்த்திங்கன்னா கிமு 600லேருந்து 100 வரைக்கும் வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரும்பு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் வந்து இருந்திருக்கு. இதே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பின்வேத காலத்தில் பார்த்தோம்னா பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் வந்து இருந்திருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கற்காலம், அதாவது இரும்பு காலம் எப்படி இருந்திருக்குன்னா, இந்த பெருங்கற்காலத்தை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்கிறாங்களா மெத்தாலஜிக் ஏஜ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மெத்தாலிக்னு என்பது தான் அது ஒரு கிரேக்க சொல். மெகான்றது வந்து பெரியன்னும் லித்துன்றது கல்லுன்னும் பொருளாக வந்து. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களை புதைக்க வந்து இடங்களில் கற்பலகை கொண்டு மூடியதால் வந்து அதை பெருங்கற்காலம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பெருங்கற்காலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்ததுக்கான சான்றுகள்லாம் எங்கேன்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆதிச்சநல்லூர். ஸோ ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா முதுமக்கள் தாழிகளும் பல வகையான மட்பாண்டங்கள், அந்த மட்பாண்டங்கள் வந்து கருப்பு சிவப்பில் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ பெரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு, சில கண்மணிகள் மற்றும் ஒரு சில தங்க ஆபரணங்களும் கிடச்சிருக்கு. எங்கன்னா ஆதிச்சநல்லூரில். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா வெண்கலத்தாலான உருவப்படங்களும் வந்து கிடைச்சுள்ளது. சரிங்களா? உருவங்களும் ஸ்டாச்சுஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்குன்றாங்க. எங்கன்னா ஆதிச்சநல்லூரில். ஸோ மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா மண்பாண்டமோ கல் மற்றும் மரங்களால் பயன்படுத்திய பொருள் அப்படின்னு எங்கே கிடைச்சதுன்னு கேட்டாலே அது ஆதிச்சநல்லூர் தான். சரிங்களா? பாடம் ஞாபகம் வச்சுனாலே ஆதிச்சநல்லூர் தான். கீழடி வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சேர்ந்த பல நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஸோ அப்போது இந்த கீழடியில் என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா செங்கற்களால் செய்யப்பட்ட கட்டிடங்களும் நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு கொண்டதும் வந்து பார்த்திங்கன்னா சான்றாக கிடைத்துள்ளது. சரிங்களா? ஸோ மட்பாண்டம்னு எடுத்துட்டிங்கன்னா ஆதிச்சநல்லூர். செங்கற்களால் ஆன கட்டப்பட்ட கட்டிடத்திற்கான சான்று எங்கே கிடைச்சிருக்குன்னா கீழடியில். சரிங்களா? மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிமம், முத்து, தங்க ஆபரணம், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை, இது எல்லாமே வந்து எங்கே கிடைச்சிருக்குன்னா கீழடியில் தான் கிடைச்சிருக்கு. சரி, 2017 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரியான கதிரியக்க கார்பன் வயது கணக்கு முறையில் கணிக்க அமெரிக்கா புளோரிடாவில் வந்து பக்கத்தில் உள்ள பீட்டா அனலிக் நிறுவனத்தை வந்து அனுப்பியிருக்கு. இது எல்லாமே ஆய்வு செய்வதற்கு சோதனை முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிமு 200 வந்து சார்ந்தது அப்படின்ட்டு தெரிய வருது. ஸோ மேலே உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்ய அமைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிமு 200 சார்ந்தது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்களும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருந்து இந்தியாவுக்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே வணிக தொடர்பு இருந்திருக்கான சான்றும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு வந்து பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும், அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தின் இவற்றிற்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிக்கப்பட்டது என்பவன குறித்தும் ஸோ யாருடைய நூலில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா பெரிபஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எங்கே அகழ்வாய்வுனா பெருந்தல். ஸோ நெக்ஸ்ட் வந்து பெருந்தல், திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய பெருந்தல்ல அகழ்வாய்வுல என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா புதைக்குழி பொருட்கள், கண்ணாடி மணிகள். ஸோ கண்ணாடி மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை வண்ணங்களில் கிடைச்சிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இரும்பு வாளும் கிடைச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இங்கேயும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரியதான கற்கள், படிகக்கல், சிவப்பு நிற கற்களும் வந்து சங்கு, கண்ணாடி வளையலும் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இரும்பிலான கதிர் அறுக்கும் அருவாளும் ஈட்டி கொழுமுனையும் எங்கன்னா கிடைச்சிருக்குன்னா பெருந்தல்ல வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போது தமிழ்நாட்டு மக்களும் வந்து நெல் விளைவித்தற்கான சான்றாக வந்து இதை கருதுறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. ஸோ பையம்பள்ளி எங்கன்னா வேலூரில். ஸோ தொல்லியல் அகழ்வாய்வில் என்ன எங்கே கிடைச்சிருக்குன்னா இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்களோடு பெருங்கால காலத்து கருப்பு சிவப்பு மட்பாண்டங்களும் வந்து கிடைச்சிருக்குன்றாங்க. சரிங்களா? பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றும் வந்து கிடைத்துள்ளது. ஸோ அப்போ என்னவா இருக்கும்னா கிமு 1000 அப்படின்ட்டு கணிக்கப்படுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கொடும. ஸோ சங்ககால நூலான பதிச்சுப்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுமணல் என்னும் ஊர் இதுவே என அடையாளம் வந்து படுத்தப்படுகிறது. சரிங்களா? அடையாளம் படுத்தப்படுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட 300க்கும் அதிகமான மட்பாண்டங்கள் வந்து கிடைக்குது. படும் சுழல் அச்சுக்கள், சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், கருவி, ஆயுதம், அணிகலன், மணிகள், முக்கியமாக சிவப்பு நிற மணிக்கற்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் அறிஞர்களால் இங்கே கொடுமணல்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்டுரும். சரிங்களா? குழி மேட்டிற்கு அருகே வந்து கண்டெடுக்கப்பட்ட நினைவுகள் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க, கணிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கு? புதிய கற்கால கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால புதைப்பு முறையை வந்து பின்பற்றிருக்காங்க. சரிங்களா? இறந்தவர்களின் உடல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மண்பாண்டத்தில் வைக்கப்பட்டு சில பொருட்களும் வந்து அதில் அவங்களுடைய யூஸ் பண்ணக்கூடிய சில பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வந்து வைக்கப்பட்டிருக்கு. கற்கால நினைவு சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்ததாக வந்து இதுல இருந்து சான்றா வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
புதைத்த இடத்திற்கு இருபுறமும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கற்பலகைகள் வந்து செங்குத்தாக நட்டு வைக்கப்பட்டு அவற்றின் மீது கற்பலகையை வந்து படுக்கை வசதியும் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. திட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே காணப்படுதுன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில். நெக்ஸ்ட் வந்து திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம். ஸோ பிரிட்டானிய மொழியில மின் என்றால் கல்லுன்னு அர்த்தம், கிர் அப்படின்னா நீளமான அப்படின்று பொருள் கொடுது. தூள்கள் இறந்தோரின் நினைவாக வந்து செங்குத்தாக வந்து நட்டு வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ கற்திட்டைகள் வந்து எந்த மாவட்டத்துலலாம் இருக்குன்னு பார்த்துக்கணும். நினைவு கற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் சிங்கரிப்பாளையம், தேனி மாவட்டத்தில் வேம்பூர் என்ற இடங்கள்லையும் இவ்வாறான தூண்கள் வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இரு கரைகளிலும் பழங்கற்கால வாழ்விடங்கள்லையும் இது இருந்ததுக்கான சுட்டி காட்டுது. மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நரசிங்கப்பட்டிலையும், ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குமரிக்கல் பாளையத்திலையும் கொடுமணலிலையும் இந்த நினைவு தூண்கள் வந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ நடுக்கல் நமக்கு ஈஸியாகவே தெரியும். இப்போ இறந்து போனவர்களின் நினைவாக வந்து வைக்கப்படுவது தான். சரிங்களா? ஸோ வீர மரணம் அடைந்தவருக்கும் இந்த நடுக்கல் வந்து வைக்கப்படும். சரிங்களா? ஸோ இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே வந்து மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தில் புலிமான் கொம்பையிலையும் வந்து இந்த கொஷின் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்த புலிமான் கொம்பை, சரிங்களா, எங்கன்ட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் நடுக்கல் வந்து வச்சிருக்காங்க இங்கே. சரிங்களா? கொஷின். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், ஆரியர்கள் முதலில் வந்து எந்த பகுதியில் குடியமர்ந்தாங்கன்னா பஞ்சாப்ல. ஸோ ஆரியர்கள் வந்து எந்த பகுதியிலேருந்து வந்தாங்கன்னா மத்திய ஆசியா வழியாக கைபர் கணவாய் வழியாக வந்திருப்பாங்க. சரிங்களா? மத்திய ஆசியால இருந்து கைபர் கணவாய் வழியாக வந்துன்னு பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வந்து நம் நாட்டின் தேசிய குறிக்கோளான வாய்மையை வெல்லும், இது வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா உபநிடத்துலேருந்து எடுக்கப்பட்டது. வேத காலத்துல வந்து எந்த விகிதத்தில் வரி வசூலிக்கப்பட்டதுன்னா 1/6 பங்கு. சரிங்களா? பாலி வரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கீழ்காணும் கூற்றை வந்து எது சரின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ கூற்று பார்த்தோம்னா வேதகாலம் குறித்து கற்க அதிகளவு சான்றுகள் மற்றும் அதிகளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பண்பாட்டு பொருட்கள் சான்றுகள் கிடைத்துள்ளது. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா 4 வேதங்கள், பிராமணம், பிராணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடத்திரங்களை உள்ளடக்கியதே ஸ்ருதிகள் ஆகும். ஸோ இதனுடைய பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, ஆனால் காரணமும் கூற்றுக்கும் வந்து சரியான விளக்கம் அளிக்கல. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு வந்து எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்று அதன் மீது அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது என்றும் பெரிபிஸ் குறிப்பிடுகிறார். சரிங்களா? கூற்று 2 பார்த்தீங்கன்னா இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று வந்து பையம்பள்ளியில கிடைத்துள்ளது. ஸோ இது ரெண்டுமே வந்து சரி. ஸோ தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது தவறான கூற்றுன்னு கேட்குறாங்க. ஸோ வேதகால சமூகத்தில் ஒரு கைப்பெண் மறுமணம் வந்து செய்து கொள்ள, ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கைப்பெண் மறுமணம் வந்து செய்து கொள்ளலாம். குழந்தை திருமண பழக்கத்தில் இருந்தது. தந்தை சொத்துக்களை மகன் மரபு முறையாக பெற்றால் உடன்கட்டை ஏறுதல் தெரியாது. ஸோ இதில் எது தப்புனா குழந்தை திருமணம் வந்து புழக்கத்தில் இருந்ததுன்றது வந்து தப்பு. ஸோ அப்போல்லாம் வந்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏறு வரிசையில் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ரிக்வேத கால சமூகத்தில் எது சரியானதுன்னா ஸோ ஃபர்ஸ்ட் குலா, அப்புறம் கிராமா, நெக்ஸ்ட் விஷ், அப்புறம் ஜனா, லாஸ்ட் வந்து ராஷ்டிரியம் வந்து வரும். சரிங்களா? ஸோ வேதகால பண்பாடுன்றது ஒரு செம்பு கற்கால பண்பாடுடைய இயல்பை கொண்டிருந்தது. வேத காலத்துல வந்து மக்கள் வந்து பாலி என்ற வரி வந்து வசூலிக்கப்பட்டது. எத்தனை பங்குனா 1/6 பங்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கல்வி முறை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பண்டைய காலத்தில் குருகுல கல்வி முறை. ஸோ ஆதிச்சநல்லூர்ன்றது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அமைந்துள்ளது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியா தவறா? பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருள் பார்த்தீங்கன்னா இந்திய ரோமானிய வணிக உறவுகளுக்கு சான்றாக உள்ளது அப்படின்றது வந்து சரி. நெக்ஸ்ட் வந்து நடுக்கல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனுக்கு நினைவாக நடப்படுவதுன்றதும் சரி. நெக்ஸ்ட் படைத்தளபதி வந்து கிராமினி அப்படின்னு சொல்றாங்க, அது தப்பு. ஸோ படைத்தளபதியை வந்து கிராமின்னு சொல்ல மாட்டாங்க, கிராமத்துடைய தலைவர் தான் கிராமின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதியை வந்து சேனானின்னு சொல்லுவாங்க. கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகளுக்கு கருதப்படுகிறதுனா அது சரி. நெக்ஸ்ட் பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்று வந்து கிடைத்துள்ளதுன்னா அது சரி. ஸோ பையம்பள்ளியில இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ளது சரி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பொறுத்துக. ஸோ கீழடி வந்து பார்த்தீங்கன்னா பகடை வந்து கிடைத்தது. பெருந்தல்ல கொழுமுனைகளும் கொடுமணல்ல சுழல் அச்சுக்களும் ஆதிச்சநல்லூர்ல தங்க ஆபரணங்களும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேதகால பண்பாடு மற்றும் சங்க காலத்துடைய சான்றுகள் வந்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு, என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? ஸோ நம்ம தொல்பொருள் அப்படின்ட்டு எடுத்துட்டோம்னாலே இதில் எல்லாமே என்னெல்லாம் வந்திருக்கு, எங்கே என்ன கிடைச்சிருக்கு, சரிங்களா? நடுக்கல் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, கருந்திட்டங்கள் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து சான்றாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கிளியராக வந்து பார்த்துக்குங்க. ஸோ நோட்ஸ் ரைட் பண்ணும்போது இதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணிவிட்டு இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான் நமக்கு இந்த மாதிரி பொருத்துகளை கேட்டாலும் ஈஸியாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ ஆதிச்சநல்லூரில் தங்க ஆபரணங்களும் மண்பாண்டங்களும் வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எது கிடைச்சிருக்கு அப்படின்றத கிளியராக வந்து பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இல்லை ஏதாச்சும் கொரி இருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் சீக்கிரம். ஸோ டெஸ்டஸ் வந்து ஸோ கொஞ்சம் இன் பிட்வீனில் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால டெஸ்டஸ் வந்து ப்ராப்பராகவும் வீடியோஸும் வந்து கிளாஸஸும் வந்து ப்ராப்பராக கொடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அதனுடைய ஆன்சர் கீ மற்றும் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இஷ்யூ பண்ணிடுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.